என்ன காட்டுற? என்னாச்சு? என்னது? ஏய், அட்டைப்பா. அட்டை, அட்டை. ஏய், ஆமா. அதை தொடக்கூடாது. ஏய், அதை தொடக்கூடாதுப்பா. டா இல்லை, அட்டை, அட்டை, அட்டை சொல்லு, அட்டை. ஏய், தொடாத. தொடக்கூடாதுன்னாப்பா. தொடக்கூடாது. டா இல்லை, அட்டை, அட்டை சொல்லு. அட்டை. அட்டைப்பூச்சி. அட்டைப்பூச்சிப்பா. ஊ, கடிச்சிரும். டா இல்லை, கடிச்சிரும் என்ன. ஆ, முத்தமா கொடுக்குற அதுக்கு? டேய், அதுக்கு முத்தமா கொடுக்குற? அதுக்கப்புறம் உன் உதட்டில் அது முத்தம் தந்துட்டு போயிடும், கடிச்சு வச்சுட்டு. ஏ, தொடக்கூடாது. என்ன பண்ற? என்னடா பண்ற? அது என்னது? அட்டை, அட்டை, அட்டை. என்னடா பேர் மாறுது? அட்டை சொல்லு, அட்டை. ஏன் மூக்க பொத்துற? அது ஸ்மெல் அடிக்குதா? ஆ? அட்டை பூச்சி. சரி, டீ குடிக்கலையா? அம்மா இல்லை, அப்பா. அட்டை. அட்டைப்பூச்சி. சரி வா, டீ குடிக்க போவோம். நீ இதில் இருந்தா ஒரு நாள் ஃபுல்லும் அதோட பேரை சொல்லிட்டு இருப்ப, எனக்கு தெரியும். ஆமாம், டா, டா இல்லை, அட்டைப்பூச்சி. என்ன வச்சு தொட வைக்காத. நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். என்ன வச்சு தொட வச்சுட்டு என் கையில் என்ன பறிச்சு வாயில வைப்ப. டா இல்லடா, அட்டைப்பூச்சி. சரி, எந்திரி, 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 எந்திரி. எந்திரிடா. ஒரே வார்த்தை எவ்வளோ நேரம் சொல்லுவ? எந்திரி வா. போ, டாட்டா காட்டு, டாட்டா. டாட்டா காமி, டாட்டா. டாட்டா. அட்டைக்கு டாட்டா காமி. இது என்ன பண்ணுது?